Welcome to Dear Foodies channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாண்டிச்சேரியில் இருக்க திரௌபதி அம்மன் கோயிலோட திருவிழா பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திருவிழா வந்து பார்த்திங்கன்னா வந்து full and full Mahabharatam base பண்ணி தான் இந்த திருவிழா வந்து நடத்துவாங்க. லாஸ்ட் வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, பேக பீமன் பகாசுரன் வாதத்தை பற்றி தான் பார்க்க போகிறீங்க பார்த்தோம். அந்த கதையை கூட நான் வந்து ந நரேட் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க வந்து லிங்க் வந்து நான் வந்து நான் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காமல் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். Okay, super. இன்றைக்கி வந்து என்ன திருவிழான்னா இன்றைக்கி தீமிதி திருவிழா. இந்த தீமிதி திருவிழா வந்து பார்த்திங்கன்னா வந்து மகாபாரத போரோட கடைசி நாளுன்றதால நடக்கும் இது. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து துரியோதனனை வந்து வதம் பண்ணிவிட்டு பாண்டவரோட பசங்களை வந்து அஸ்வத்தாமனை வந்து கொல்லுவார்ல, அந்த நிகழ்வு தான் இப்போ நடக்க போகுது. அது வந்து நான் கொஞ்சம் லேட்டாக போயிட்டேன் இந்த திருவிழாவுக்கு. நான் முதல்ல போய் தான் நான் நிறையா நான் காட்டியிருந்திருப்பேன். இப்போ வந்து பீம் இப்போ வந்து துரியோதனன் காலில் வந்து இப்போ தான் சாமி வந்து அந்த தேரில் ஏற்றி இறக்குவாங்க. அதுதான் இது. அது ஏற்றி இறக்கிட்டு வந்து ஒரு கொடி ஒன்று ஏற்றுவாங்க. தர்ம முரசே வென்றதுன்னு சொல்லிட்டு ஒரு கொடி ஒன்று ஏற்றுவாங்க. அதுதான் இப்போ பார்க்குறீங்க. இதில் வந்து அவங்க பசங்களெல்லாம் வந்து படுக்க வச்சு ஒன்று பண்ணுவாங்க. அந்த நிகழ்வு வந்து நான் எடுக்க முடியல. நெக்ஸ்ட் டைம் வந்து நான் கண்டிப்பாக நான் எடுத்து நான் யூடியூப்பில் நான் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் பண்ண வேண்டியதுலாம் ஒன்றே ஒன்று தான், கொஞ்சம் கோச்சிக்காம கொஞ்சம் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க. இப்போ நான் சொன்னேன்னா அந்த கொடி வந்து இப்போ ஏற்ற போகிறாங்க. வந்து அந்த கொடி தான் ரெடி ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வார் வந்து முடிஞ்சிட்டு முடிஞ்சதுக்கான ஒரு இதுதான் இது. அந்த கொடியை ஏற்றிட்ட உடனே வந்து சாமியோட முடியை வந்து பின்னி பின்னுவாங்க. பின்னிட்டு அந்த தேரை வந்து அந்த துரியோதனன் மாரி ஒரு பொம்மை செஞ்சுருப்பாங்க. அந்த பொம்மை மேலே ஏற்றி இறக்குவாங்க. அதுதான் இது. இது வந்து அந்த துரியோதன் காலில் அந்த உடைக்கிறாங்களே, பீமன் உடச்சி வர அந்த ரத்த குருதி இது. இந்த சாதத்தை வந்து என்ன பண்ணுவாங்க, கன்சியாக இருக்கவங்க ட்ரை பண்ணுறவங்களுக்கு வந்து அதை வந்து கொடுப்பாங்க. அந்த சாதம் வந்து அதுதான் இது. இது ரத்த சாதம் இது ஆக்சுவலாக. இது நான் கொஞ்சம் இந்த வாட்டி நான் கொஞ்சம் தள்ளி இருந்ததுன்னா நான் பார்த்துக்கிறேன். இப்போ அந்த தேரை வந்து எடுக்க போகிறாங்க. இப்போ இப்போ பின்னி முடிக்கிறாங்க. இப்போ சாமிக்கு வந்து பின்னாடி உக்காஞ்சிக்கிட்டு. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னலாக செஞ்சாங்க வந்து எல்லாமே வந்து அந்த வாரணாவதத்தில் வந்து அந்த அரக்கு மாலையை கொட்டினதுலேருந்து எல்லாமே பண்ணாங்க. அந்த பகாசுரன் வரம் வதம், அப்புறம் அர்ஜுனன் கல்யாணம், அப்புறமேட்டா வந்து அந்த மாடு வந்து ஓட்டி போகிறது எல்லாமே பண்ணாங்க. ஆனால் நாங்கள் வந்து இந்த வாட்டி இதுதான் பட்டோம் நாங்கள். அதான் நான் வீடியோ எடுத்தேன். நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த கோயிலில் நடக்கிறது வந்து நான் ஃபுல்லாக நான் வந்து எடுத்து நான் போடுறோம் நாங்கள். இவர் வந்து இப்போ சாமிக்கு வந்து ஆர்த்தி காட்டுறாங்க. இப்போ ஆர்த்தி காட்டிட்டு இப்போ வந்து சாமிக்கு அந்த இதுவும் பின்னிட்டாங்க. இப்போ வந்து அந்த தேரை வந்து இப்போ கால் அந்த சா அந்த சூரனோட கால் மேலே ஏற்றி இறப்பாங்க. துரியோதனன் கால் மேலே இப்போ ஏற்றி இறக்க போகிறாங்க ஒன்றுக்கு கொஞ்ச நேரத்தில்.
இந்த கோயில் எங்கே இருக்குன்னா வந்து பாண்டிச்சேரி ஹெரிட்டேஜ் டவுனில் தான் இருக்குது. இந்த இந்த கோயில் வந்து இப்போ வந்து தேரை இப்போ எடுக்கிறாங்க. இப்போ வேகமாக இப்போ எடுக்க போகிறாங்க. இப்போ கால் மேலே ஏற்றத்துக்கு அதுக்கு தான் எல்லாம் நவர சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி தீபார்த்தனை கொடுக்குறவங்க தீபார்த்தனை கொடுத்துட்டு இருக்காங்க. தேரை இப்போ எடுத்துட்டாங்க பாருங்கள். சாமி கால் அந்த சாமி வந்து துரியோதனன் கால் மேலே ஏற்றிட்டாங்க. ஏற்றிட்டு அந்த மண் சில பேர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அந்த உடச்ச மண்ணை வந்து எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சுப்பாங்க சில பேர். அதான் இந்த நிகழ்வு முடிஞ்சது. அடுத்தது வந்து தீமிதி திருவிழாக்காக வந்து கட்டை போடுறதுக்கு வந்து சாமியை வந்து இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இவர் தான் அரவானை இவரை பலி கொடுத்தாங்க. இதுவும் நான் நெக்ஸ்ட் டைம் வந்து நான் போனால் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன். அந்த அரவானை வந்து ஃபுல்லாக இந்த இதில் இருப்பார். இதுதான் அந்த கோயில், திரௌபதி அம்மன் கோயில் இதுதான். இந்த கோயில் வந்து இப்படி தான் இருக்கும். இது ஹெரிட்டேஜ் டவுனில் வந்து பாண்டிச்சேரியில் லொக்கேட் ஆகிருக்கு. அர்ஜுனன், பீமன், சகாதேவன் அதுமாரி இங்கே செஞ்சு வச்சுருக்காங்க. இவர் தான் பெருமாள் வந்து கருட சேவையில் வந்திருக்காரு. நான் சொன்னேன்னா துரியோதனன் பொம்மை அதுதான் அது. நீங்கள் பாண்டிச்சேரி வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து கண்டிப்பாக நைட்டுக்கு தேர் வந்து ரெடி பண்ணுறாங்க இதுக்கு. இந்த கோயிலோட ஃபுல் வியூ இப்படி தான் இருக்கும். உங்களுக்காக நான் இதை எடுத்திருக்கேன். இந்த கோயிலோட ஃபுல் வியூ வந்து நைட்டுக்கு வந்து சாமி வந்து தீமிதி திருவிழா நடக்கும். அதுக்கு வந்து கரகம்லாம் தூக்குவாங்க. அதுக்கு நிறைய பேர் வந்து தீ மிதிக்கிறது வந்து காப்பு கட்டுறாங்க. காப்பு கட்டி சாட்டையால் அடி அடிப்பாங்க. நான் சாட்டையால் அடி அடிக்கிறது நான் வந்து நான் இந்த வாட்டி நான் எடுக்கலை. நெக்ஸ்ட் வாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வீடியோ வந்து நான் கண்டிப்பாக நான் போடுறேன். இது வந்து தீமிதி திருவிழா அப்போ வந்து பார்த்திங்கன்னா க விறகு போடுறதுக்கு சாமி அங்கேருந்து துரியோதனை வதம் பண்ணிட்டு வரப்போ வந்து இங்கே நெருப்பில் வந்து இது பண்ணுவாங்க. இது வந்து பாஞ்சாலி வந்து நெருப்பில் வந்து உ உளுந்தேருந்து புண்ணியமாக தான் இது ஐதீகம். இது இது கட்டை வந்து இது போடுறாங்க. இது இது தேர் என்ன நைட்டுக்கு வந்து சாமி வந்து திரௌபதி கோயிலேருந்து வந்து ரெடி ஆகிறாங்க தேருக்கு தேரில். இது அப்படியே இது கட்டை போட்டாங்கன்னா அந்த இடத்துல தான் இப்போ தீ மிதிக்க போகிறாங்க. இந்த இடத்துல ஃபஸ்ட்டு கரகம் வரும். அப்போ அதுக்கப்புறம் தான் வந்து தீ மிதி திருவிழா வந்து நடக்கும் இங்கே. இது அர்ஜுனனு, இது கிருஷ்ணனு, அதுதான் வந்து திரௌபதி அம்மன். இது அர்ஜுனன் இவர், இவன் கிருஷ்ணனு, அது காட்டவார சாமி.
இந்த வாட்டி வந்து இந்த நான் சின்ன வயசில் இருக்கிறப்பெல்லாம் நிறைய கூட்டம் இருக்கும். பட் இந்த வாட்டி வந்து அந்தளவுக்கு கூட்டம் வந்து பெருசாக இல்லை. நிறைய கடைலாம் கூட இருக்கும். இந்த வாட்டி அவ்வளோ கடை இல்லை, அவ்வளோ கூட்டம் இல்லை, கூட்டம் கொஞ்சம் கம்மி தான் இந்த வாட்டி. இந்த கோயிலில் தீ மிதிக்கிறதுக்கு முன்னாடியும் அப்புறம் தீ மிதிச்சதுக்கப்புறம் சாட்டையால் அடிப்பாங்க. அந்த சாட்டையால் ஏன் வந்து அடிக்கிறாங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து அந்த நெருப்பில் மிதிக்கிறப்ப அந்த ஃபியர் வராமல் இருக்கிறதுக்கு தான் அந்த காலத்தில் இது வந்து ட்ரெடிஷ்னல் இது ஃபாலோ பண்ணுவாங்க. கோவிலில் ஒரு தடவை காப்பு கட்டிட்டு வாங்குவாங்க. அப்புறம் தீ மிதித்து மு முடிச்சதுக்கப்புறமா அடிப்பாங்க. ஏன்னா வந்து அந்த அடிக்கிறப்ப கை இப்படி கா இப்படி காட்டுவாங்க. அது காட்டுறப்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த பயம் தெரியாது. அந்த நெருப்பில் அப்படி இறங்குறப்பையும் பயம் தெரியாது. அதுதான் சைக்காலஜிக்கலாக வந்து அப்போயே வந்து இது கொண்டு வந்திருக்காங்க. கரகம் வருது. ஃபஸ்ட்டு கரகம் வரும். கரகத்துக்கு கூட அப்புறம் சூலம் வச்சுட்டு ஒருத்தர் எடுத்துகிட்டு வருவார். அவர் தான் அவங்க தான் ஃபஸ்ட்டு மிதிப்பாங்க. ஏன்னா அவங்களும் தான் சாட்டையும் கொடுப்பாங்க. இவங்க வந்து திரௌபதி அம்மன் கோயிலேருந்து அந்த தேர் கூட வந்து ஓடி வருவாங்க. அதை என்னால் எடுக்க முடியல. அது இதை விட இன்னும் சூப்பராக இருக்கும். அது அவ்வளோ வேகமாக ஓடி வருவாங்க. இந்த வாட்டி வந்து திருக்கைலாயம் வாத்தியெல்லாம் வா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க இந்த வாட்டி. அதான் இந்த வாட்டி கூட்டம் கொஞ்சம் கம்மி. நிறைய பேர் கரகம் வந்துடுச்சு. கரகம் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு இவங்க தான் ஃபஸ்ட்டு இறங்குவாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து ஒரு தடவை சுற்றுவாங்க. ஒரு தடவை சுற்றிட்டு தான் வந்து இறங்குவாங்க. வீடியோ கொஞ்சம் அப்படி இப்படின்னா இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கரகம் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சுற்றிட்டு கரகம் வந்துடுச்சு. அப்புறமேட்டா தான் வந்து கொஞ்சம் ஒருத்த ஒரு ஒரு ஆளாக மிதிப்பாங்க. தீ வந்து ஒரு ஒரு ஆளாக தீ மிதிக்கிறாங்க பாருங்கள். நம்ம எட்டேருந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் வீடியோவில் பார்க்கறதுக்காக கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். ஆனால் நேரில் கொஞ்சம் நிறைய பேர் பயந்து பயந்து தான் மிதிக்கிறாங்க. அங்கே வந்து அவங்க கீழே விழாமல் இருக்கிறதுக்கு வந்து நிறைய பேர் வந்து ப நிறைய பேர் வந்து அந்த வேலையை செய்கிறாங்க பாருங்கள். எல்லாம் சேஃபாக தீ மிதிக்கணுன்றதுக்காக நிறைய பேர் வந்து சுற்றி இருந்துகிட்டே இருப்பாங்க, யாரும் கீழே விழாத அளவுக்கு. கோவில் நிர்வாகம் இந்த வாட்டி வந்து நல்லா சிறப்பாக வந்து பண்ணியிருக்காங்க இந்த வாட்டி வந்து.
கரெக்டாக வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க எல்லோரும் வந்து கரெக்டாக வந்து எல்லாம் ஒழுங்காக இது பண்ணுறாங்களான்னு. அது பாருங்கள், ஒருத்தவங்க ஸ்கிட் ஆகிடுச்சு டக்குன்னு வந்து புடிச்சி எடுத்துட்டாங்க பாருங்கள். அது மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இது முடிச்சு தேரில் வந்து சாமி வந்து ஊர்வலம் வரும். இந்த வாட்டி வந்து என்னால் வந்து எடுக்க முடியாது. ஏன்னா நான் மொதல் நாள் கல்யாணம் பண்ணதால் வந்து என்னால் தேர் வந்து நான் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் தேர் திருவிழா நான் எடுக்கலை. அடுத்த வெள்ளிக்கிழமை வந்து எங்கள் ஊரில் வந்து வீராபட்டினம் தேர் நடக்கும். அது இதை விட ஃபேமஸ். அது லீவே விடுவாங்க, ஸ்கூல்லாம் லீவே விடுவாங்க. அப்போலாம் வந்து எங்களுக்கு பாண்டிச்சேரி இண்டிபெண்டன்ஸ் டே வரும், இண்டிபெண்டன்ஸ் டே வரும், தொடர்ந்து நாலு நாள் லீவ் வரும். அந்த தேர் நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். அதுவும் பாருங்கள், அதுவும் நல்லாயிருக்கும். அதுவும் நான் எங்கள் ஊரில் ஒரு பெரிய தேர் தான். ஏன்னா இந்த வாட்டி வந்து நெருப்பு வந்து அந்த அளவு வந்து நிறைய பேர் நெ மெரிக்கலை. இவங்க மெரிச்சு முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து மறுபடியும் சாட்டையால் அடி வாங்கிட்டு எலுமிச்சை பழம் கொடுப்பாங்க. நிறைய பேர் மூட்டை நிறைய எலுமிச்சை பழம் கொடுப்பாங்க. அதை வாங்கிறதுக்கே நாங்கள் நிறைய பேர் வந்து நின்று இருப்போம். எல்லாம் வந்து குழந்தைங்களெல்லாம் வந்து தூக்கிட்டு இந்த வாட்டி வந்து பண்ணியிருக்காங்க. இவர் தான் வந்து அந்த சாட்டையால் அடிக்கிறவர், இப்போ ஓடி வந்தவர் தான். இவரும் வந்து சாட்டையாலலாம் இவங்களாம் அடிக்கிறவங்க இவங்களாம் வந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த ஆடி மாதம் நான் ஒவ்வொரு வெள்ளியும் ஒவ்வொரு திருவிழா வந்து நான் எடுத்து போட்டிருக்கேன். அதேமாதிரி வந்து நாலாம் வெள்ளி வந்து நான் கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருக்கும். ஏன்னா எங்கள் ஊரில் வந்து ரொம்ப நல்லா மழை பெஞ்சது தீமிதி திருவிழா முடிச்சு. அதான் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இந்த வீடியோ பார்க்குறப்ப மேபி சனிக்கிழமை கூட உங்களுக்கு போஸ்ட் ஆகலாம். நெக்ஸ்ட் டைம் வந்து நான் இதை விட நான் பெட்டராக வந்து நான் வீடியோ எடுத்து நான் போடுவேன். எங்கள் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் கோச்சிக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மேற்கொண்டு இதுமாதிரி நிறையா வந்து நீங்கள் பார்க்கலாம் இந்தமாதிரி வீடியோஸ்லாம் வந்து. நெக்ஸ்ட்டு ஃப்ரைடே வந்து எங்கள் வீராப்பட்டினம் கோவில் தேர் திருவிழா பார்க்கலாம். நெக்ஸ்ட் டைம் வரலட்சுமி நோன்பு வரும் எங்கள் வீட்டில். அது எங்கள் வீட்டில் விசேஷமாக செய்யறது. அதுவும் வந்து எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எப்படி அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்னு வந்து நான் காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் கோச்சிக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you for all. Have a nice day.